ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. Already வந்து பார்த்திங்கன்னா கலைச்சொற்களுக்கு நம்ம OUTSOURCE வந்து பார்த்துருப்போம். TNPSC Group 4க்கு என்னென்ன OUTSOURCEலாம் படிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக. இதுக்கு வந்து 6th to 12th இருக்கக்கூடிய new book and old book, இந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இல்லாமல் வேறு என்ன OUTSOURCE வந்து நம்ம படிக்கணும், இது போல் டீட்டெயில்ஸ் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை என்ன புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி டெலிகிராம் சேனலில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் மெட்டீரியல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணுவேன். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா OUTSOURCE சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த வருஷம் 2025 வந்து பார்த்திங்கன்னா நமக்கு குரூப் 4உம் நடந்திருக்கு, குரூப் 2 2Aவும் நடந்திருக்கு. ரெண்டுத்துக்குமே வந்து தமிழ் இருக்குது. அந்த தமிழில் அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து கேட்டிருப்பாங்க இல்லைங்களா, அது வந்து ஒரு 5 கொஷின் இருக்குது. அந்த 5 கொஷின் வந்து நம்ம பார்த்துடலாம். இந்த கொஷின் படிக்கிறது மூலயமாக நமக்கு வந்து ஒரு 5 மார்க் கெட் பண்ணலாம். அது எப்படின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சேர்த்து எழுதுக கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, இது வந்து பார்த்திங்கன்னா TNPSC Group 4 2025 கேட்ட கொஷின். பலா ப்ளஸ் அருமை, பலா ப்ளஸ் அருமை. இதை நமக்கு சேர்த்து எழுத கிடைக்கும்போது எப்படி வந்து வரும் ஆன்சர் அப்படின்னு கேட்டிங்கன்னா பலா வறுமை அப்படின்னு வரும். நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பீங்க, அப்படியே வந்து இயல்பு புணர்ச்சி மூலயமா வந்து அப்படியே பலா அருமை அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்ருப்பீங்க. ஆனால் ஆன்சர் வந்து அது வராது. அதாவது இ, இ, ஐ இந்த எழுத்துக்கள் தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வரும்பொழுது ரெண்டு உயிரெழுத்துக்களையும் இணைக்கிறதுக்கு நடுவில் வந்து பார்த்திங்கன்னா இவ் என்ற எழுத்து வந்து தோன்றும். ஓகேங்களா, இது வந்து புணர்ச்சி விதிகளில் வரும். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுகளில் இன்னொரு முக்கியமான விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுவும் நான் லாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கொஷின் நம்ம பார்த்துடலாம். பலா ப்ளஸ் அருமை. ஓகேங்களா, இப்போது லா இருக்குது இல்லைங்களா, இந்த லா வந்து பார்த்திங்கன்னா இல்லு ப்ளஸ் ஆண் பிரிக்கலாம். ஓகேங்களா, இங்கே கடைசியாக ஆ இருக்குது. அது போல் அருமையிலையும் ஃபஸ்ட்டில் ஆ இருக்குது. நிலைமொழியின் ஈற்றெழுத்தும் உயிரெழுத்து, வருமொழியின் முதல் எழுத்தும் உயிரெழுத்து. அப்படி இரண்டு எழுத்துக்களும் உயிரெழுத்துக்கள் வரும்போது அதை சேர்க்கறதுக்கு வேற ஒரு எழுத்து அங்கே தோன்றணும். அப்படி தோன்று புணர்தல் தான் வந்து இங்கே நடந்திருக்கு. அதுதான் இ, இ, ஐ. இதை தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வரும்பொழுது அங்கே வந்து இவ் என்ற எழுத்துக்கள் தோன்றும். அதாவது இந்த வருமொழியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த உயிரெழுத்து இ, இ, ஐ இது தவிர ஏனைய உயிரெழுத்துக்கள் வந்துச்சு அப்படின்னா இவ் என்ற எழுத்து தோன்றும். அப்படி தோன்றி நமக்கு ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணும். ஓகேங்களா, பலா ப்ளஸ் அருமை. இருங்க நான் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பலா, இங்கே வந்து பார்த்திங்கன்னா இவ் என்ற எழுத்து தோன்றும், இங்கே அருமை இருக்குது.
இந்த இவ்வு ப்ளஸ் ஆ சேர்ந்து என்னவா மாறும்னா உங்களுக்கு வாவா மாறும். இந்த பலா அப்படியே இருக்கும், பலா வறுமை. இதுதான் ஆன்சர். இப்போது நமக்கு 6th to 12th வரைக்கும் நியூ புக்கு ஓல்டு புக்கு பிரித்தெழுதுக சேர்த்து எழுதுக படிக்கிறது இல்லாமல், AUTSOURCE படிக்கிறது இல்லாமல் நீங்கள் எக்ஸ்ட்ரா என்ன தெரிஞ்சுக்கணும், இங்கே நீங்கள் புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சுக்கணும். இந்த கொஷின் மூலயமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது வந்து TNPSC Group 4 2025 கேட்டது. இன்னொரு கொஷினும் கேட்டிருப்பாங்க. கங்கலகம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. அங்கே சேர்த்து எழுதுக பார்த்தோம், இங்கே பிரித்து எழுதுக பார்த்தோம். கங்கலகம் இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு புக்கிலேயே கிடையாது, AUTSOURCE. அதாவது ஃபஸ்ட்டு ஒன் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதுவும் வந்து புக்கில் இல்லை. ஆனால் வந்து அது மாதிரி நாம் வேறு எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம் புணர்ச்சி விதிகளில், அதை வச்சு நம்ம அந்த கொஷின் போட்டுடலாம். இப்போ கங்கலகம் அப்படின்ற எழுத்து புக்லேயே கிடையாது, இது வந்து ஒரு AUTSOURCE. ஓகேங்களா? இது எப்படி பிரிக்கலாம்னா கங்கா ப்ளஸ் ஒகம் என்று பிரிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு புக்கில் கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு நம்ம பார்க்கலாம். அந்த புக்கு வந்து பார்த்திங்கன்னா இளங்குமரனார் புக். ஓகேங்களா? அந்த இளங்குமரனார் புக்கு உங்களுக்கு நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இருங்க காமிக்கிறேன். இளங்குமரனார் தமிழ் வளம்ன்ற புக்கில் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து கொடுத்துருக்காரு. தமிழ் வளம், அதாவது இது வந்து அவர் கிட்டத்தட்ட ஒரு 40 புக்கு போட்டிருக்காரு. அதில் வந்து 4வது புக்கு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 74. ஓகேங்களா? இதில் கங்கா ப்ளஸ் ஒகம் கங்கலகம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் கொடுத்துருக்காரு. இது எந்த புணர்ச்சி விதி எல்லாமே வந்து அந்த புக்கில் எக்ஸ்பிளைன் வந்து பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? அந்த புக் சோர்ஸும் உங்களுக்கு நான் டெலகிராமில் ஷேர் பண்ணுறேன். இது ஒரு சோர்ஸ் உங்களுக்கு. ஓகேங்களா? 6th to 12th old and new book இல்லாமல் இந்த AUTSOURCE நீங்கள் எக்ஸ்ட்ரா படிக்கணும். இதை தவிர்த்து நீங்கள் புணர்ச்சி விதிகளும் படிக்கணும். புதுசாக வரவங்க கன்ஃபியூஸ் ஆகாமல் இதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் நாம் உங்களுக்கு வேறு ஒரு AUTSOURCEும் நான் சொல்ல போகிறேன், வெயிட் பண்ணுங்கள். இப்போ வந்து குரூப் 4 கொஷினில் 2 கொஷின். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புணர்ச்சி விதிகள் வந்து யூஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கிற மாதிரி ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது AUTSOURCEில் ஒரு கொஷின் கொடுத்துருக்காங்க. இந்த 2 கொஷின் வந்து குரூப் 4. அடுத்து குரூப் 2 ரீசெண்டாக நடந்த எக்ஸாம் குரூப் 2 2Aல வந்து பார்த்திங்கன்னா 3 கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இப்போ வேளாண்மை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வேல் ப்ளஸ் நன்மை, வேல் ப்ளஸ் நன்மை. இதுக்கும் நான் உங்களுக்கு AUTSOURCEலேருந்து கேட்டிருக்காங்க, நான் உங்களுக்கு அது காமிக்கிறேன். இப்போ கொஷின் மட்டும் பார்த்துக்கோங்க. அது ப்ளஸ் அன்று என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. இதில் வந்து பார்த்திங்கன்னா டி ஆப்ஷனும் ஆன்சராக வரும், நமக்கு ஏ ஆப்ஷனும் ஆன்சராக வரும். ஓகேங்களா? இது வந்து 2 ஆப்ஷனுமே வச்சுருக்கிறதுனால இது எந்த ஆன்சர் வந்து ஃபைனலாக அவங்க சொல்லுவாங்கன்னு தெரியல. ஏன்னா ஆனால் டென்டேட்டிவ் ஆன்சர் கீழே நமக்கு ஏ தான் வந்து ஆன்சராக கொடுத்துருக்காங்க. டியும் ஆக்சுவலாக வந்து ஆன்சர் தான்.
அடுத்து சேர்த்து எழுதுக. உள் ப்ளஸ் மனம் உள் மனம். இது வந்து இயல்பு புணர்ச்சி வந்து நார்மலாக வந்து புணர்ந்திருக்கு. இதில் வந்து 2 கொஷின் இருக்குது இல்லைங்களா? இதுதான் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அவுட் சோர்ஸ்லேருந்து எடுத்திருக்காங்க. உள் ப்ளஸ் மனம் இது இயல்பு புணர்ச்சி, நம்ம நார்மலாக படித்தாவே நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது யூனிட் 1ல் தான் நமக்கு பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக சிலபஸில் இருக்குது. இது வந்து குரூப் 4ல் வந்து பார்த்திங்கன்னா 2 கொஷின் கேட்டிருக்காங்க. குரூப் 2 2Aல வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 3 கொஷின் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இது வந்து 2 கொஷினுக்கு நீங்கள் வந்து மார்க் கனெக்ட் பண்ணிங்கன்னா கூட நமக்கு எவ்வளோ வரும்? 3 மார்க் வரும். இப்போ 3 கொஷின்னா 4.5 மார்க் வரும். இது எப்படி போகும்னா பிரித்து எழுதுகளை 2 கொஷின், சேர்த்து எழுதுகளை 2 கொஷின் சொல்லிவிட்டு அப் டு வந்து 6 மார்க் வரைக்கும் போகும். நான் உங்களுக்கு 5 மார்க் வந்து நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? மினிமம் வந்து எந்த TOPIC படித்தா பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக படித்தோம்னா நமக்கு 5 மார்க் வந்து நம்ம கெட் பண்ணலாம். ஓகேங்களா? இதுக்கு என்னென்ன படிக்கணும் எல்லாமே நான் உங்களுக்கு குரூப்பில் OUTSOURCE வந்து நான் ஷேர் பண்ணுறேன். இந்த தமிழ் வளம் பார்த்தீங்கன்னா இது வந்து 4வது புக்கு, கிட்டத்தட்ட ஒரு 500 பக்கம் வரும். அது வந்து நான் உங்களுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து நான் உங்களுக்கு குரூப்பில் ஷேர் பண்ணிடுறேன். இப்போ நம்ம குரூப் 2 2Aல அது ப்ளஸ் அன்று எனும் சொல்ல வந்து பார்த்தோம் இல்லைங்களா? அது அன்று ஒரு சில ஆப்ஷனில் டி வருது, ஒரு சில ஆப்ஷனில் ஏ வருது. ஓகேங்களா? ஒரு சில இன்ஸ்டியூட்டில் நமக்கு டி ஆன்சராக கொடுத்துருக்காங்க, டென்டேட்டிவ்ல ஏ ஆன்சராக நமக்கு கொடுத்துருக்காங்க. ஆனால் இது ரெண்டுமே எது கன்ஃபார்ம்னு தெரியல. ரெண்டுத்துக்குமே கீ சேலஞ்ச் பண்ணால் மார்க் கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் வந்து லாஸ்ட் இப்போ நடந்த குரூப் 4ல் எதுவும் எக்ஸ்ட்ரா மார்க் கொடுத்த மாதிரி தெரியல. ஓகேங்களா? இது வந்து எங்கேருந்து எடுத்திருக்காங்க அப்படின்ற புக்கு தான் இது. ஓகேங்களா? இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நன்னூல் ஆறுமுக நாவலார் எழுதிய எழுத்ததிகாரம்ல வந்து இது கொடுத்துருக்காங்க. அது முன் வருமன்றாக தூக்கின். இது வந்து அது ப்ளஸ் அன்று சேர்த்து எழுதும்போது அது அன்றுன்னு வரலாம், அது வன்றுன்னு வரலாம். ஓகேங்களா? அதன்று எனவும் வரும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இது ஃபைனல் ஆன்சர் கீயாக சொல்லுவாங்கன்னு நமக்கு தெரியல. ஓகேங்களா? இதுவும் வந்து OUTSOURCE தான். நானும் இந்த OUTSOURCEில் வந்து நான் உங்களுக்கு முக்கியமான பக்கங்கள் மட்டும் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா OUTSOURCE வந்து அதிகப்படுத்தக்கூடாது. ஏன்னா கலைச்சொற்கள் வந்து நான் உங்களுக்கு அதிகமாக கொடுத்தேன் OUTSOURCEனால் அந்த OUTSOURCE வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 22.5 மார்க்கு, கிட்டத்தட்ட 15 கொஷின் வந்து அதில் கேட்பாங்க. அதை மார்க்காக கன்வெர்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு 20 மார்க் ப்ளஸ்ன்னு நான் சொல்லியிருப்பேன். 22.5 மார்க்கு கிட்டத்தட்ட. அதனால் வந்து அதுக்கேற்ற மாரி OUTSOURCE நிறைய இருந்தால் தான் நம்ம அது படிக்க முடியும். பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக வந்து நம்ம புக்லேயே நிறைய படிக்கிற மாதிரி இருக்கும். அதை தவிர்த்து புணர்ச்சி விதிகள் நல்லா தெரிஞ்சிச்சுன்னா நம்ம மேக்ஸிமம் கெஸ் பண்ணி அடிச்சிடலாம். ஆனால் கலைச்சொற்களுக்கு அப்படி கிடையாது.
இப்போ நம்ம பார்த்துட்டோமா? இதை தவிர்த்து புணர்ச்சிகளில் நம்ம என்னென்ன படிக்கணும், முக்கியமான புணர்ச்சிகள் வந்து நான் உங்களுக்கு TOPIC மட்டும் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த புணர்ச்சிகள் ஒன்றுத்துக்கும் உங்களுக்கு எக்ஸ்ப்ளனேஷன் தேவைப்படுதுன்னா சொல்லுங்கள். மொத்தமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 14 முக்கியமான புணர்ச்சிகள் இருக்குது. அது நான் வந்து உங்களுக்கு ஒரே வீடியோவில் கொடுக்குறதுனால கொடுத்துறேன், இல்லை 2 வீடியோவாக ஸ்ப்ளிட் பண்ணி கூட உங்களுக்கு டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி கொடுத்துட்றேன். புணர்ச்சிகள் உங்களுக்கு TOPIC class வேணுமான்னு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் புணர்ச்சிகள் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுவேன். அது வந்து வேணுன்றவங்க கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஏன்னா இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு புக்கை தாண்டி AUTSOURCEில் போகுது, அதுவும் இல்லாமல் புணர்ச்சி விதிகள் பேஸ் பண்ணி போகுது. டைரெக்டாக புணர்ச்சி விதிகள் கூட கேட்டுருவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் புணர்ச்சி விதிகள் தெரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 6th to 12th old book, new book, அதுக்கப்புறம் இளங்குமரனார் புக்கு, இன்னொரு AUTSOURCE வந்து நான் அது குரூப் 2ல் கேட்டிருக்காங்க. அது தேவைன்னா மட்டும் உங்களுக்கு கொடுக்குறேன், இல்லைன்னா அது பரவாயில்ல. 6th to 12th old new, அப்புறம் இளங்குமரனார் புக்கு, அதுக்கப்புறம் இந்த புணர்ச்சி விதிகள், இது மட்டும் நீங்கள் சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுகிறதுக்கு நீங்கள் படிச்சுக்கிட்டா போதுமானது. என்னென்ன புணர்ச்சி இருக்குன்னு நம்ம பார்த்துடலாம். இந்த புணர்ச்சிகள்லாம் வந்து உங்களுக்கு இங்கே கிளாஸ் தேவைன்னா மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க என்னென்ன புணர்ச்சிகள்னு பார்க்கலாம். உடம்படு மெய், குற்றியலுகர புணர்ச்சி, குற்றியலிகர புணர்ச்சி, முற்றியலுகர புணர்ச்சி, இயல்பீறு விதியீறு புணர்ச்சி, பூப்பெயர் புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி, தனிக்குறில் முன் ஒற்று புணர்ச்சி, மகர ஈற்று புணர்ச்சி, பண்பு பெயர் புணர்ச்சி, திசை பெயர் புணர்ச்சி, எண்ணு பெயர் புணர்ச்சி, இயல்பு புணர்ச்சி, மெய்யீற்று புணர்ச்சி. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 14லிருந்து ஒரு 15 வகை புணர்ச்சிகள் இருக்கும். இது நான் உங்களுக்கு 2 வீடியோ கூட ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துட்றேன். நீங்கள் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அந்த TOPIC நீங்கள் புதுசாக படிக்கிறீங்கன்னா புக்கில் இருக்கிற புக் பேக்கில் இருக்கக்கூடியது, அதுக்கப்புறம் AUTSOURCE, தென் புணர்ச்சி விதிகள் நீங்கள் தெரிஞ்சு வச்சுட்டிங்கன்னா அவங்க எப்படி கேட்டாலும் வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், மார்க் ஸ்கோர் பண்ணலாம். இதுதான் நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? டேரெக்டாக இதை AUTSOURCEனு எனக்கு ஷேர் பண்ணிவிட்டு போக தெரியும். அது எனக்கு ஈஸியான வேலை தான். நான் இவ்வளோ சர்ச் பண்ணி எடுத்து உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்கிறேன்னா அதில் நீங்கள் இவ்வளோ விஷயம் இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டா தான் நீங்கள் படிக்கிறதுக்கு ஸ்ட்ராங் ஆவீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் இவ்வளோ சர்ச் பண்ணி உங்களுக்கு நான் எடுத்து சொல்லிகிட்ருக்கேன். கவனமாக வந்து இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதை நீங்கள் மூணும் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான். இதை தவிர்த்து நீங்கள் லாஸ்ட்டாக படித்து முடிச்ச பிறகு ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரிவிஷன்னு ஒன்றும் இருக்கும். ஓகேங்களா? அது நம்ம ஃபைனலாக பார்த்துக்கலாம். ஏன்னா இப்போ தான் நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அப்போ இது என்ன படிக்கணும்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா போதுமானது. ஓகேங்களா? ஒவ்வொரு ஹெட்டிங்க்கும் நான் எதெல்லாம் AUTSOURCE போதும் அதெல்லாம் எடுத்து உங்களுக்கு தனியாகவே இது மாதிரி நான் வீடியோவில் சொல்லிவிட்டு டெலகிராமில் வந்து நான் AUTSOURCE ஷேர் பண்ணிவிடுவேன். இது வரைக்கும் நீங்கள் டெலகிராமில் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்கன்னா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் டெலகிராம் சேனலோட லிங்க்கு நான் பின் பண்ணுறேன். வேறொரு AUTSOURCEில் உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் வந்து ஹை பாயிண்ட்ஸ் வரும். ஹை பாயிண்ட் கொடுத்தீங்கன்னா நான் குரூப் 4 படிக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் ஆகும். 4 பேருக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். ஏன்னா AUTSOURCE என்ன படிக்கிறது என்ன, ஏன்னா சிலபஸும் சேஞ்ச் பண்ணிட்டாங்க, கூட AUTSOURCEும் சேர்த்து படிக்கணுன்னும் போது நிறைய பேருக்கு கன்ஃபியூஷனாக இருக்கும். நம்ம சேனலில் இதை பற்றி டீட்டெயிலாக சொல்லிகிட்ருக்கோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.